ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே. நிறையாதவர்களுடைய உள்ளத்திற்குள் அவர்களுக்கு தெரியாமலே இருந்து கொண்டிருக்கக்கூடியவனே. ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே. உன்னை உணராத மாபாவிகளுடைய உள்ளத்திற்குள் நீ அவர்கள் அறியாதவாறு இருக்கிறாய். உன்னை நினைப்பவர்களுடைய உள்ளத்தில் நீ அவர்கள் அறியுமாறு இருக்கிறாய். அதை நாம் உணர வேண்டும். ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியான். அவனை பற்றி நினைக்காதவர்களுடைய உள்ளத்தில் அவர்கள் அறியாதவாறு இருக்கிறான். அவர்களை பற்றி உணரக்கூடியவனுடைய உள்ளத்தில் அவர்கள் உணருமாறு இருக்கிறான். அப்படிப்பட்ட தன்மையுடையவன். ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. இந்த உடம்புல உள்ள இரத்தங்கள் அனைத்திலும், அணுக்கள் அனைத்திலும், செல்கள் அனைத்திலும், வாயுக்கள் அனை